ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டுவரப்பட்ட குற்ற சட்டங்களுக்கு மாற்றாக புதிய குற்றவியல் சட்ட மசோதாக்களை மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்திய தண்டனைச் சட்டம் 1860ற்கு பதில் பாரதிய நியாய சன்ஹிதா, இந்திய ஆதார சட்டம் 1872க்கு பதில் பாரதிய சாக்சியா, குற்றவியல் நடைமுறை சட்டம் 1898க்கு பதில் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்ற பெயரில் மாற்றியது. 3 புதிய சட்ட மசோதாக்களும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பார்லிமெண்டில் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பிறகு சில திருத்தங்களுடன் கடந்த குளிர்கால கூட்டத்தொடரில் மீண்டும் தாக்கல் செய்யப்பட்ட புதிய மசோதாக்கள் பார்லிமெண்டின் இரு அவைகளிலும் நிறைவேறியது. இந்த மசோதாக்களுக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் 25 ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்தார். அடுத்த 100 ஆண்டுகளுக்கு பொருந்தும் வகையில் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு புதிய குற்றவியல் சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்லிமெண்டில் பேசினார். புதிய சட்டத்தின்படி கூட்டு வன்முறையில் ஈடுபட்டதாக நிரூபணமானால் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கிடைக்கும். கூட்டு வன்முறை என்பது அருவருப்பான குற்றம். எனவே கூட்டு வன்முறைக்கு மரண தண்டனை வழங்க புதிய சட்டத்தில் சட்டப்பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அமித்ஷா கூறினார். புதிய சட்டத்தின்படி விசாரணை அறிக்கையை 24 மணி நேரத்திற்குள் நீதிபதியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதை 180 நாட்களுக்கு மேல் தாமதப்படுத்த முடியாது. விசாரணை நிலுவையில் இருந்தாலும் கோர்ட்டில் சிறப்பு அனுமதி பெற வேண்டும். 45 நாட்களுக்கு மேல் தீர்ப்பை நீதிபதியால் ஒத்திவைக்க முடியாது. 7 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை விதிக்கப்படும் குற்ற வழக்குகளில் தடயவியல் நிபுணர்கள் குழுவின் அறிக்கையும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் வரும் ஜூலை 1 முதல் அமலுக்கு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதே சமயம் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டப்பிரிவின் 106வது உட்பிரிவு 2வது விதி தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. வேகமாகவும் கவனக்குறைவாகவும் வாகனமோட்டி விபத்து நடந்து யாராவது இறந்தால் டிரைவர் உடனடியாக போலீஸ் அல்லது நீதிபதியை சந்தித்து புகார் அளிக்க வேண்டும். இல்லையெனில் அவருக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க இச்சட்டப்பிரிவு வழிவகுக்கிறது. இந்த சட்டப்பிரிவை எதிர்த்து நாடு முழுவதும் டிரைவர்கள் போராட்டம் நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.